ஒரு பெருங்காடு. அந்த காட்டை ஒட்டி ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்த ஒரு குடும்பம் மட்டும் அந்த காடை ஒட்டி விவசாய நிலமும் வீடும் அவங்களுக்கு இருந்தது. அது பக்கத்திலேயே ஒரு நீரோடையும் ஒரு அம்மன் கோவிலும் இருந்தது. இவங்களுக்கு அந்த ஓடை நீர் வந்து விவசாயத்துக்கு பெரும் உதவியாக இருந்தது. இவங்க அந்த விவசாயம், இவங்க வந்து இந்த கம்பு, சோளம் அந்த மாதிரி பயிர் பண்ணி, காய்கறி போன்ற பயிரெல்லாம் செஞ்சு, விவசாயம் செஞ்சு ஊருக்குள்ளே சந்தையில் கொண்டாந்து விற்றுட்டு போவாங்க வாரத்தில் ஒரு நாள். மீதி நாளுக்கு காஞ்ச விறகு அந்த காட்டுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து ஊருக்குள்ளே விற்றுட்டு, அப்படி தான் இவங்க வந்து இவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு 14 வயசு பொண்ணு ஒன்று இருந்தது. இவங்க இப்போ ஒரே ஒரு பொண்ணு. இப்படி இவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க ஒரு நாள் காட்டுக்கு போனவங்க திரும்பி வரல. இந்த பொண்ணு நைட் ஆன பின்னாடி அம்மா அப்பா வருவாங்க, வருவாங்க, வருவாங்கன்னு எதிர்பார்த்து 2-3 நாளும் இந்த அம்மா அப்பா வரல. அப்படி இருக்கும்போது இந்த தோட்டத்தில் ஒரு மரத்தில் வந்து ரெண்டு குருவி சத்தம், இந்த பச்சைக்கிளியோட குஞ்சுக சத்தம் விடாமல் நைட்டும் பகலும் கேட்டுட்டு இருந்தனால இந்த துக்கத்தையும் மறந்து இந்த பொண்ணு போய் அந்த பச்சைக்கிளியை பார்க்கும்போது அது ரெண்டு குஞ்சு மட்டும் இருந்தது, அந்த ரெண்டு குருவியும் இல்லை. அப்போ இது என்ன, அந்த குழந்தைங்க வாயை திறந்து அந்த உணவுக்காக அது வாயை திறந்து இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஓடி வந்து வீட்டுக்குள்ளே இருந்த அந்த குருணை அரிசியெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த குருவி குஞ்சு வாயில் போட்டு தண்ணியும் அந்த கொஞ்சம் அந்த இதையும் குருணையும் போட்டது. இப்படி இந்த பொண்ணு இந்த கவலையை மறந்து இந்த குருவியை பார்த்துட்டு இருந்தது. அப்புறம் இந்த பொண்ணு இந்த அம்மா அப்பாவை நினச்சி அழுகிறது, இந்த குழந்தை இந்த குருவிங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது. இந்த மாதிரி இருக்கும்போது இப்படியே கொஞ்ச நாள் இருக்குது. இப்படி வந்துடுவாங்க, காட்டுக்கு போனவங்க இன்னைக்கு வந்துடுவாங்க, நாளைக்கு வந்துடுவாங்க, இன்னைக்கு வந்துடுவாங்க, நாளைக்கு வந்துடுவாங்கன்னு இப்படியே கொஞ்ச நாள் ஓடிடுது. இந்த குருவிகளும் கொஞ்சம் பறக்கிற மாதிரி ஆயிடுது. இந்த குருவி கிட்ட போய் போய் இந்த பொண்ணு தன்னோட கவலையை சொல்லி சொல்லி அழுகிறது. அம்மா அப்பா எப்போ வருவாங்க, அம்மா அப்பா எப்போ வருவாங்க, அம்மா அப்பா இல்லையேன்னு. அப்போ இந்த குருவிங்களும் பேச ஆரம்பிச்சது, எங்கள் அம்மா அப்பாவும் விட்டுட்டு போயிட்டாங்க, நீ தானே அம்மா அப்பாவாக இருந்து எங்களை காப்பாத்துன, நீயும் உன்னோட அம்மா அப்பாவை நினச்சி அழுகிற, நாங்களும் நினச்சி அழுகிறோம், நம்மளோட தலையெழுத்து எப்படி இருக்கு பாருன்னு சொல்லி இந்த குருவிங்க நல்லா இவ்வளோ மாதிரியே பேசுறது பேசுறது.